போலாம்.
போன ஆண்டு இந்த வேல் வழிபாடு ஹிந்து அன்னையர் முன்னணி சார்பில் சென்னி சென்னிமலையிலே ஆரம்பித்து பழனியிலே நிறைவு பெற்றது. ஜனவரி ஒன்றாம் தேதி நடந்தது. அந்த வேல்வாடு நடத்துவதற்கான காரணம், அந்த சென்னிமலையை சுற்றி இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அமைப்பெல்லாம் சேர்ந்து சென்னிமலையை கிறிஸ்தவ மலையாக மாற்றுவோன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க பொதுக்கூட்டங்களில். அங்கே யாரும் அதை தட்டி கேட்கல. எந்த அரசியல் கட்சி வராதப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேர்ந்து ஹிந்து முன்னணியை நீங்கள் வரணும், இதை தட்டி கேட்கணும்னு சொன்னபோது அங்கே அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு ஆர்ப்பாட்டம் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது இந்த வேல் வடிவானானது. அப்படி ஆரம்பித்து சென்னிமலையில் ஆரம்பித்து பழனியில் நிறைவேற்று இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி திருப்பூரினுடைய கொங்கநீரில் ஆரம்பித்து திருப்பூருக்கு அருகே இருக்கக்கூடிய அழகுமலையில் நிறைவு பெறுங்கிற மாதிரி அதுக்கு இடையில் இந்த வேலானது கொங்கு ஏழு ஸ்தலம் பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலாம் சென்று செல்லணும் அப்படி சொல்லி சென்னிமலை, கைத்தமலை, சிவன்மலை, ஊதியூர் ஊதியூர் சிவ இந்த சிவஸ்தலம், பவள பவளமலை, பச்சைமலை, பழனி, இன்றைக்கி இங்கே வந்து மருதமலையில் இங்கே வந்திருக்கு இந்த வேல். எல்லா முருகன் கோயிலையும் வழிபட்ட பிறகு மக்கள் மத்தியிலே இந்த வேலானது வழிபாட்டு கொண்டு செல்லப்படும். இங்கே இந்துக்கள்கிட்ட இப்போ ஒரு பெரிய எழுச்சியாக இருக்குது, ஆன்மீக எழுச்சி இருக்குது. இந்த வேலுக்கானது பெரிய வரவேற்பு இருக்கின்றது. இருபத்தஞ்சாந்தேதி இந்து மக்கள்லாம் அங்கே திருப்பூர் வரணும் அப்படி வேண்டுகோள் விடுறோம். நீங்கள் தான் கேட்கணும். அதை
அர்ஜுன் சம்பத் மகன் கைது பண்ணது புகைப்படம் எடுத்து திமுக குழுவுக்கு மட்டும் பகிர்வு பகிர்வு போட்டோ அவர் ஸ்லேட் வச்சிருக்க மாதிரி ப்ரெஸ்ஸுக்கும் கூட கொடுக்கல.
அதை வந்து நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏன்னா ஒரு சாதாரண ஏதோ மேடையில் பேசிட்டாருங்கிறதுக்காக ஒரு மோசமான கைதியை நடத்துகிற மாதிரி நடத்தியிருக்காங்க. இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. அது மாதிரி அந்த மாதிரி பேர் என்ன, காயத்ரி கஸ்தூரி அவங்க பேசுதையும் கூட அதை உடனே இவ்வளவு தேடி கண்டுபிடிச்சி அந்த அம்மாவை கைது பண்ணியிருக்காங்க. அப்படியெல்லாம் கைது பண்ண வேண்டியதில்லை. இது இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. இந்த அரசாங்கம் முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக தான் இருக்குது. இது மாதிரி கிறிஸ்தவர்களையோ முஸ்லீம்களையோ நிறையா இணையதள வாயில நிறையா இந்து கடவுளை பற்றி சொல்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் நாம் வந்து க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம். இதுக்கெல்லாம் வந்து இருபத்தி ஆறில் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
கோவில்களில் கட்டணதாரர்கள் நியமிப்பதற்கு அரசு கட்டணத்தை விட கூடுதலாக வசூல் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு புகார் இருக்கு. இந்த கோவில்ல கூட அந்த மாதிரி ஒரு சம்பவம்.
இதை பழனியில் நாம் இதை கண்டிச்சிருக்கோம். பழனியில் அந்த மாதிரி கூடுதலாக கட்டணம் வாங்கியிருக்காங்க, நம்ம கண்டிச்சிருக்கின்றோம். இதை விட என்னென்னா, குறிப்பாக இந்த மருதமலையில் கிறிஸ்தவங்களை சேர்ந்தவங்களை மேலே வேலை செய்யறதுக்காக அமர்த்தியிருக்காங்க. அவங்க எப்படி வந்து இந்த ஆன்மீக தலத்தில் இந்த முருகனுடைய பக்திக்கு வரக்கூடிய சாமி கும்பிட வரவங்கள கிறிஸ்தவர் எப்படி இருப்பாங்க? ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பழனியில் கடையெல்லாம் வாடகை கொடுத்தா முஸ்லீமுக்கு விரதம் இருந்து காவடி எடுத்து போவாங்க. ஆனால் அங்கே முஸ்லீம் எல்லாம் வந்து மட்டன் சாப்பிட்டுட்டு கறி துண்டை அங்கே அந்த படிகளை போட்டிருப்பாங்க. அதை கண்டித்து பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணி கோர்ட்டுக்கெல்லாம் போய் இப்போ அதெல்லாம் இறக்கிட்டாங்க. அந்த மாதிரி இந்த மருதமலையில் இந்த கிறிஸ்தவர் எப்படி இந்த கலாச்சாரத்தோடு இருப்பாங்க? அவங்களுடைய கலாச்சாரம் வேறு. அதனால் உடனடியாக அவங்கள பணியிடம் மாற்றணும், டிஸ்மிஸ் பண்ணணும். இல்லைன்னா இது மிகப்பெரிய போராட்டம் நடக்கும்னு சொல்லி.